தலன்னா தலதான் அப்படின்னு thala ajith சாரை புகழ்ந்து பேசியிருக்காரு h vinoth. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். விஸ்வாசம் படத்தோட வெற்றியை தொடர்ந்து h vinoth டைரக்ஷன்ல போனி கபூர் ப்ரொடக்ஷன்ல பிங்க் படத்தோட ரீமேக்கான nerkonda paarvai அப்படின்ற படத்துல thala ajith sir நடிச்சு முடிச்சிருக்காரு. இப்போ இந்த படத்துக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் வேக வேகமா நடந்து வந்துட்டு இருக்கு. மேலும் இந்த படத்தை வரும் ஆகஸ்ட் பத்தாம் தேதியில உலகம் முழுக்க ரிலீஸ் பண்ண படக்குழு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில இந்த படத்தோட படப்பிடிப்புல நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் இப்போ வெளியாகி இருக்கு. குறிப்பா இந்த படத்துல வக்கீலா நடிக்கும் thala ajith sir கோர்ட்டுல வாதாடும் காட்சிய கடைசியா படமாக்கப்பட்டிருக்கு. அதுல thala ajith sir நீளமான வசனத்தை பேச வேண்டியிருந்திருக்கு. அந்த வசனம் கடினமானது அப்படின்றதுனால அந்த காட்சியை படமாக்க நீண்ட நேரம் ஆகும் அப்படின்னு படக்குழுவினரே எதிர்பார்த்திருக்காங்க. ஆனா எல்லோரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தும் விதமா அந்த நீளமான வசனத்தை ஒரே டேக்கில் முடிச்சு கொடுத்து படப்பிடிப்பு தளத்தையே அதிர வச்சிருக்காரு thala ajith sir. thala ajith sir அசால்ட்டா நடிச்சதை பார்த்து படக்குழுவினர் எல்லோரும் செம்ம தலை அசத்திட்டீங்க அப்படின்னு ஆளாளுக்கு பாராட்டி இருக்காங்க. அப்போ அஜித் சார் வந்துட்டு இந்த பாராட்டி எல்லாம் எனக்கு அல்ல, டைரக்டர் வினோத்துக்கு தான் சொந்தம். அவரோட டைரக்ஷன்ல நடிச்சது எனக்கு சௌகரியமா இருந்துச்சு, அவரை பாராட்டுங்க அப்படின்னு thala ajith sir கூலா சொல்லியிருக்காராம். இதை கேட்ட படக்குழுவினர் இதுதான் thala ajith சாரோட குணம் அப்படின்னு நெகிழ்ந்து போயிருக்காங்க. thala ajith சாரோட நடிப்பையும் குணத்தையும் பார்த்து h vinoth வியந்து போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம thala ajith சாரை பாராட்டி ரீசெண்டா கொடுத்த பேட்டியில உற்சாகமா தெரிவிச்சிருக்காரு h vinoth. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thala ajith சாரோட நடிப்பையும் குணத்தையும் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.